வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் தொகுப்பு இரண்டில் பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று உள் உணர்வு என்ற தலைப்பிலே இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இக்கவியை குரு அவர்கள் தந்திருக்கிறார். இக்கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். உள் உணர்வு என்ற தலைப்பிலே கவி எழுதியிருக்கிறார். பரம்பொருளே என் உயிர்க்குள் அறிவாக நின்று பாடி ஆடும் திருக்கூத்தை அவனுணர்த்த உய்த்தேன் வரமளித்து வாழ்த்தி என்னை அவன் உண்மை நிலையை வாழும் பல்லாயிரமாம் மக்களுக்கேற்ற தரமறிந்து வெளியிட்டு அறியாமை இருளில் தத்தளிக்கும் மக்களுக்கு அறிவை விளக்கென்றான் சிரமதினில் தாங்கி அந்த திருவாக்கொப்ப தேசம் நாடு ஊர் திரிந்து இறைபணி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். குரு அவர்கள் உள் உணர்வாக அவருக்குள் தோன்றிய அந்த இறைநிலை அவருக்கு உணர்த்தியதையும் அவர் எவ்வாறு இறைபணிக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் என்பதை பற்றியும் இக்கவி நமக்கு கூறுகிறது. பரம்பொருளே, அந்த இறையாற்றலே என் உயிர்க்குள் அறிவாக நின்று, அவருடைய உயிர்க்குள் அந்த இறை அறிவே தோன்றி பாடி ஆடும் திருக்கூத்தை, இறைவனுடைய தோற்றம், இயக்கம் அனைத்துமாக இருப்பது, அனைத்து இயக்கங்களாக இருப்பது, உள்ளும் புறமுமாக இயங்கிக் கொண்டிருப்பது அனைத்தையும் திருக்கூத்தை என்று குறிப்பிடுகிறார்.
அவன் உணர்த்த அந்த இறையாற்றலே தனக்குள் உணர்த்தியது உய்த்தேன். அவ்வாறு சொன்னதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். குரு அவர்கள் கூறும்போது இறைநிலை எது என்பதை தன்னை விளக்கிக் கொள்ள என்னை ஒரு கருவியாக பணித்தது என்று கூறுவார். வரமளித்து வாழ்த்தி அந்த இறையாற்றலே இந்த வரத்தை எனக்கு தந்து என்னை வாழ்த்தி அவன் உண்மை நிலையை, அந்த இறைநிலையின் உண்மைகளை, தத்துவங்களை போதனை செய்யுமாறு வாழும் மக்களுக்கு, பல்லாயிரமாம் மக்களுக்கு அவர்கள் தரமறிந்து அதற்கேற்ப வெளியிட்டு அறியாமை இருளில் தத்த தத்தளித்தவர்களுக்கு, அந்த மக்களுக்கு அறிவை விளக்கென்றது நானும் விளக்கினேன் என்று கூறுகிறார். சிரமதினில் தாங்கி அவ்வாறு இறைவன் பணித்த அந்த பணியை, அந்த அருட்தொண்டை, அந்த திவ்ய தெய்வீக தொண்டை நான் சிரமேற்றேன். சிரமதினில் தாங்கி அந்த திருவருளுக்கு ஒப்பபடியே தேசம், நாடு, ஊர் அனைத்துக்கும் சென்று இந்த அருட்பணியை செய்து வந்தேன். தேசம், நாடு, ஊர் திரிந்து இறைபணி செய்கின்றேன் என்று குரு அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த இறைபணி அமெரிக்க பயணமாக இருபத்தி ஆறு முறை சென்றதை நாம் உணரலாம். இது மட்டுமா என்று சொன்னால், ஒரு பத்து பைசா போஸ்ட் கார்டு ஒருத்தர் எழுதி போடுறார். திருச்சியிலிருந்து கூடுவாஞ்சேரிக்கு. கூடுவாஞ்சேரிக்கு வந்த அந்த கார்டில், நான் தியானம் எடுத்து கொள்ள விரும்புகிறேன் குருவே, எனக்கு தியானம் தருவீர்களா, என்னுடைய முகவரி இது என்று எழுதியிருக்கிறார். இதை பார்த்த குரு அவர்கள் தொடர் வண்டியை பிடித்து திருச்சி சென்று அவர் விலாசத்திற்கு சென்று அங்கே அவரை விசாரித்த போது அவர் சினிமாவுக்கு சென்றிருக்கிறார் என்று கூற, அவர் திண்ணையிலேயே அமர்ந்து அவர் வரும் வரை காத்திருந்து வந்த பிறகு உபதேசம் தந்து கையில் இரண்டு ரூபாய் பணம் தந்து அவருக்கு தீட்சை அளித்துவிட்டு பிறகு தொடர் வண்டி பிடித்து கூடுவாஞ்சேரி வந்ததாக எனது வாழ்க்கை விளக்கத்தில் பார்க்கிறோம். எவ்வாறு ஒரு ஊரையும் விடவில்லை, நாடையும் விடவில்லை, எந்த தேசத்தையும் விடாமல் அவருக்கு இறையாற்றல் பணித்த அந்த தெய்வீக பணியை சிரமதில் தாங்கி தலையாயதாக கொண்டு உலக நல தொண்டன் என்று தன்னை மாற்றிக்கொண்டு உலகம் முழுவதுக்கும் தெரிந்து இறைபணி செய்து வந்தார் என்பதை இக்கவி நமக்கு விளக்குகிறது. இந்த கவியை தந்த குருவுக்கும் இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.